உறவுகளுக்கு வணக்கம். நான் கவிஞர் அனுஷியா, சின்ன வடகுடிப்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தற்போது புதுக்கோட்டையில் இயங்கி வரும் Olirum Valarmathi மாத இதழில் கடந்த 2 மாதங்களாக கவிதை எழுதி வருகிறேன். டிசம்பர் மாத இதழில் அழகிய கவிதை ஒன்றை வாசித்தேன். ஆம், அக்கவிதை என்னவென்றால், உணர்ச்சிகளின் ஒட்டுமொத்த வெளிப்பாடாய் புறப்பாடு என்ற தலைப்பை கொண்டு அமைந்த அன்பு தோழி கவிஞர் சுகுமாரி பாலையா அவர்களின் கவிதைதான் அது. பொதுவாக கவிதை என்றாலே இல்லாத ஒன்றை தன் கற்பனையால் இருப்பது போல அலங்கரிப்பதும், உணர்ச்சிகளுக்கு சொற்களின் பண்புகளை கோர்த்து அவற்றை ஓசைகளால் உருவமாக்குவதுமே. ஆனால் என் தோழியின் கவிதையில் முழுக்க முழுக்க நடைமுறை நிகழ்வுகளை எல்லாம் உணர்ச்சிகளோடு ஒப்பிட்டு அமைந்ததை கண்டேன். அதை உங்களோடு பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி அடை. தெரியும் யாரும் உடன் வர மாட்டார்கள் என்று, தெரியாது எத்தனை நாள் பயணம் என்று. ஒரு பயணத்தை நோக்கி புறப்பாடு, அதற்குத்தான் இத்தனை ஏற்பாடு. ஒரு பயணத்தை நோக்கி புறப்பாடு, அதற்குத்தான் இத்தனை ஏற்பாடு. வாங்காத பொருள் இல்லை, வடிகட்டியும் விடவில்லை. பாத்திர பண்டம் படுக்கை மட்டும் இல்லாமல் அழகிய ஆடையும் விலையுயர்ந்த ஆபரணமும், விதவிதமாய் சோப்பு சீப்பு கண்ணாடியுடன், விதவிதமாய் சோப்பு சீப்பு கண்ணாடியுடன் விடும் செருப்பு, வெளிச்சம் தரும் விளக்கு, துடைக்க துண்டு, பெருக்க துடப்பம் என கண்ணாடி குவளை முதல் கால்மிதி துணி வரை தட்டுமுட்டு ஜாமானும் விட்டு விட்டு போகாமல், தட்டுமுட்டு ஜாமானும் விட்டு விட்டு போகாமல், தேவை தேவை என கண்ணில் தென்பட்டது மட்டுமின்றி காலமெல்லாம் கவலைப்பட கடனும் வாங்கியாச்சு, காலமெல்லாம் கவலைப்பட கடனும் வாங்கியாச்சு. ஒரு லாரி பொருளோட கண் ஓரத்தில் அழுகையோட, ஒரு லாரி பொருளோட கண் ஓரத்தில் அழுகையோட குடும்பமே அனுப்பி வைத்தார்கள் இன்னொரு குடும்பத்தின் வாரிசை பிறக்க, குடும்பமே அனுப்பி வைத்தார்கள் இன்னொரு குடும்பத்தின் வாரிசை என்னும் உணர்வு பூர்வமான கவிதையை தோழி சுகுமாரி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மேலும் Olirum Valarmathi மாத இதழ் ஓராண்டு பயணம் முடிந்து 2ஆம் ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பயணம் சிறப்பாக தொடர்வதற்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி, வணக்கம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் கவிஞர் சுகுமாரி பாலையா, வார்ப்பட்டு, புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டையில் இயங்கி வரும் Olirum Valarmathi மாத இதழில் கடந்த 3 மாதங்களாக கவிதை எழுதி வருகிறேன். இந்த மாத நவம்பர் இதழில் ஒரு கவிதை மற்றொரு கவிதைக்கு கவிதை எழுதியிருப்பதை பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், வியந்தேன். அதாவது காளிதாசன் பாரதிதாசன் என்னும் வரிசையில் மற்றொரு மன்னன் கண்ணதாசன் என்கிற தலைப்பில் மதிப்பிற்குரிய கவிஞர் ஜிவி ஐயா எழுதிய கவிதை தான் அது. 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை கண்ணதாசன் அவர்கள் பாடி வைத்தார். அதை 5 நிமிட கவிதை வரிகளாக ஜிவி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் சில வரிகளை தங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன்.
லாங் டிரைவ் போவோருக்கு இவர் பாடல்கள் பதிந்த பென் டிரைவ் வழித்துணை. மாட்டு வண்டி போகாத ஊருக்குள்ளும் பாட்டு வண்டி ஓட்டியவர். இவர் எழுதிய பாடல்கள் வாய்ப்பாட்டு அல்ல, தமிழர்களுக்கான வாய்ப்பாடு. நட்சத்திரங்களை ஒளித்து வைத்திருக்கிறது வானம், நட்சத்திர சொற்களை ஒளித்து வைத்திருக்கிறது இவரின் கானம். மற்றவர்கள் வலை விரித்தால் வெறும் மீன்கள் தான் விழும். கண்ணதாசன் கலை விரித்தான், விண்மீன்களே வந்து விழுந்தன. கண்ணதாசனின் வாய் தமிழர்களின் தாய். காற்று இருக்கும் வரை கண்ணதாசன் இருப்பான் என்கிற அழகிய அற்புதமான அர்த்தமுள்ள வரிகளுடன் இந்த கவிதையை முடித்திருப்பார். நிச்சயமாக காற்று இருக்கும் வரை சுவாசம் இருக்கும், சுவாசம் இருக்கும் வரை கவியரசு கண்ணதாசன் அவர்களின் மீதான நேசம் ரசிகர்களின் மனதில் என்றும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியாய் இருக்கிறது வள்ளுவம். அதேபோல் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், சோதனைகளை எப்படி கையாள வேண்டும் என்பதை தனது பாடல் வரிகள் மூலம் வாழ்ந்து காட்டியிருப்பார் கண்ணதாசன் அவர்கள். பல பாடல்களில் கவிதை இருக்கும், ஆனால் கண்ணதாசன் பாடல்களோ முழுக்க முழுக்க கவிதையாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு ஆகப்பெரும் கவி தலைமையை நினைவுபடுத்தி மகிழ்ச்சிப்படுத்தி நெகிழ்ச்சிப்படுத்திய மதிப்பிற்குரிய கவிஞர் ஜிவி ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். Olirum Valarmathi மாத இதழ் ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். இன்னும் 200 2000 என்ற பல உச்சங்களை தொட்டு வளர்ந்து ஒளிர்ந்து உலகினில் சிறந்து விளங்க வேண்டும் என்று கூறி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.